ஸ்லோகம் சொல்லுங்கள், கீழே போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சித்ரா பௌர்ணமி வருது இல்லையா, அதனால் ஒரு சில ஸ்லோகம் முக்கியமானது சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சொல்லுங்கள். ஓம் கம் கணபதியே நம சொல்லிட்டு குலதெய்வம் இருக்குதுல்ல, அந்த குலதெய்வம் ஸ்லோகம் சொல்கிறேன். குலதெய்வ பரிபூர்ண அனுகிரகாய சர்வ ஸ்ரீ அசல் வாத்தியாய மங்கள குலதெய்வ அனுகிரகாய ஸ்லோகம். ரோகம், துக்கம், வறுமை, பலவீனம், மனநிலை ஆகியவற்றை அழிக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த மந்திர வடிவமாகிய குலதெய்வத்தை வணங்குகின்றேன். என்ன உங்களுக்கு குலதெய்வம்? அந்த குலதெய்வத்தை நீங்கள் இதை ஸ்லோ சொல்லிவிட்டு அந்த குலதெய்வத்தை கூப்பிடணும். அப்புறம் வந்து சித்ரா பௌர்ணமிக்கு முக்கியமாக சித்திரகுப்தாவை கும்பிடணும். நம்ம தெரிஞ்சோ தெரியாதையோ வாழ்க்கையில் நிறைய பாவத்தை பண்ணியிருப்போம். அந்த பாவம் எல்லாம் சரியாக போகிறதுக்கு சித்திரகுப்தாவை கூப்பிடணும். அவருக்கு நான் இன்றைக்கி ஒன்றும் வைக்கல, நீங்கள் சக்கரை பொங்கல் வைங்க, கற்கண்டு வைங்க, இந்த மாதிரி விளக்கேற்றிட்டு பழம்லாம் வச்சு பாலெல்லாம் வச்சு கும்பிடுங்க. சித்திரகுப்தா சித்திரகுப்தா சேவித்தே நான் சித்திரகுப்தா நல்லவரே, நான் செய்த பாவத்தை நீங்கள் கடுகளவு ஆக்க வேண்டும், நான் செய்த புண்ணியத்தை நீங்கள் மலையளவு ஆக்க வேண்டும். வானும் நிலவும் உள்ள வரைக்கும் வாழ்க்கை பாதையை வளமாய் மாற்று, உணவும் உடையும் இருப்பிடமும் தந்து நல்வழி காட்டு அப்படின்னு சித்திரகுப்தாவை சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கும்பிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷம். அப்புறம் வந்து எல்லை நாயகி அம்மாவை நினச்சிக்கணும், ஏழு கன்னியம்மாவை நினச்சிக்கணும், பதினெட்டு சித்தர்மார்களை நினைக்கணும். அப்புறம் என்ன தெய்வம் நம்மளுக்கு கும்பிட இஷ்டமோ அந்த கோவிலுக்கெல்லாம் போகலாம். ஆஞ்சநேயரை கடைசியாக கும்பிடணும். இந்த மாதிரியெல்லாம் அன்றைக்கி சித்திர சித்திரகுப்தாவை நினைங்க. எங்கன்னா சித்திரகுப்தா கோவில் இருந்தாலும் போயிட்டு வாங்க, நல்லது. இந்த ஸ்லோகத்தெல்லாம் சொல்லுங்கள். சொல்ல முடியலனாலும் கேளுங்க. எப்படி செஞ்சாலும் நம்மளுக்கு கடவுள் பலன் தருவார்.